T twenty world கப்லேருந்து அடுத்தது ரோஹித் சர்மாவா கோலியா அப்படின்னு பார்த்தா கோலி ரிட்டையர்ட் ஆனால் நல்லாயிருக்கும். ரோஹித் சர்மா அடுத்த வர டி டுவெண்ட்டி மேட்சஸ் எல்லாமே இருக்கணும். அதனால் கோலி ரிட்டையர்ட் ஆனால் நல்லாயிருக்கும்.
ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஓய்வு கொடுக்கக்கூடாது. ஏன்னா அவங்க இப்போ சிறப்பாக விளையாட்டு வராங்க. இந்தியா இந்தியா டீமில் வந்து நல்லா விளையாட்டு வராங்க. இந்தியா ஒட்டுமொத்த இந்திய மக்களுமே வந்து அவங்க மேலே தான் நம்பிக்கை வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே நல்லா தொடர்ந்து விளையாட்டே தான் இருக்கணும்.
எனக்கு வந்து ரெண்டு பேருமே வெளில போகக்கூடாதுன்னு ஒரு இது இருக்குது. போனாலும் நல்ல பிளேயர்ஸ் வந்து அவங்க போகணும்.
ரெண்டு பேருமே நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ ரன் மிஷின் தான் எப்பயுமே ஃபஸ்ட்டு விராட் கோலி தான். இப்போ எழுநூற்றி நாற்பது ரன் அடிச்சிருக்காரு. ரோஹித் சர்மாவும் வேர்ல்டு மேட்ச்னாவே கம்பேக் கொடுத்து நல்லா விளையாடுவார். ரெண்டு பேருக்கும் இப்போதைக்கு ஓய்வு வேணாம். அடுத்த வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் பார்க்கலாம்.
எனக்கு வந்து ரோஹித் சர்மா தான் ஆனால் ரிட்டையர்மெண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து கோலி வந்து இன்னும் நல்லா ஃபிட்னஸாக இருப்பார். எப்போவுமே இன்ஜுரி ஆகிட்டு வெளியே போனதே இல்லை. அதுக்குனால தான் இன்னும் முன்னாடி ரொம்ப நல்லா நல்லா டோர்னமெண்ட்டு நல்லா நல்லா மேட்ச்சு ஜெயிச்சும் அந்த அவரோட எனக்கு அவர் வந்து நல்லா விளையாண்டு ஜெயிக்கணும்னா ஒரு நம்பிக்கை இருக்கும், நல்லா நம்பிக்கை. நான் வந்து டை ஹார்ட் ஃபேன் அவருக்கு.
இந்திய பவுலரில் இப்போதைக்கு விக்கெட் அதிகம் அப்படின்னா பும்ரா மட்டும்தான். ஏன்னா அவர் மட்டும்தான். சிராஜோ ஹர்ஷத் சிங்கோ யாருமே கிடையாது. பும்ராவுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது.
ஜஸ்பிரித் பும்ரா அவருக்கு எல்லா இன்டர் எல்லா பிச்லேயும் விளாண்டுருக்காரு. அவருக்கு நல்லா ஃபேஸ் இருக்குது.
பும்ரா தவிர ஸ்பின்னு பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவ் சூப்பராக போட்டிருக்காரு.
அப்படி இல்லைன்னா அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்க அது சலால் எடுப்பார். ஏன்னா கிரவுண்டெல்லாம் பெருசாங்க. சலால் நல்லா கொஞ்சம் ஃபேஸ் யூஸ் பண்ணுற பவுலர், நல்லா ஆற்றக்கூடிய பவுலர். அவருக்கு அவரே தான் ப்ரோ. அவர் விராட் கோலி இவங்கெல்லாம் இந்த சீசனோட கிளம்புறாங்க. அவருக்கு அவரே தான் டெடிகேட் பண்ணிப்பார். இல்லை மிச்சவங்க ஜெயிச்சு அவர்கிட்ட கப்பை கொடுத்தா நாங்கள் நல்லா ஃபீல் பண்ணுவோம், ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம்.
இந்த இது வின் பண்ணால் டோனிக்கு கண்டிப்பாக டோனிக்கும் யுவராஜ் சிங்க்கும் டெடிகேட் பண்ணோம். ஏன்னா லாஸ்ட் அவங்க தான் அடித்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும்
கண்டிப்பாக தோனி தோனி தான் பண்ணுவார் ப்ரோ. கண்டிப்பாக தோனி தான் டெடிகேட் பண்ணுவார்.
நான் வந்து தோனி தான்ண்ணா. தோனி அப்புறம் தினேஷ் கார்த்திக்ண்ணா. அவர் டெடிகேட் பண்ணால் நல்லா இருக்கும். ஆனால் இந்த வருஷம் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டாரு.
நான் வந்து சுரேஷ் ரெய்னாக்கு சின்ன தலைக்கு வந்து இது பண்ணால் நல்லாயிருக்கும்.
இல்லை ப்ரோ, அந்த மாதிரி எதுவும் பண்ண மாட்டாங்க ப்ரோ. அவங்க யார் ஜெயிச்சாலும் யாருக்கும் டெடிகேட் பண்ண மாட்டாங்க. இது வந்து இன்டர்நேஷனல் கப்னால யாருக்கு இந்தியாவுக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, மோடிட்ட கொடுத்துருவாங்க.
டெடிகேட் பண்ணான்னா இந்தியன்ஸு இந்திய ரசிகருக்காக மொத்தமாக தான் டெடிகேட் பண்ணுவார். பர்டிகுலராக யாருக்கு ஒரு பண்ண மாதிரி தெரில.
இந்த டைம் வந்து வேர்ல்டு கப்பு வின் பண்ணி அந்த கோப்பையை வந்து ரோஹித் சர்மா சார் வந்து நம்ம டோட்டலாக ஒட்டுமொத்த இந்தியா மக்களுக்குமே சமர்ப்பிப்பார் அவர்.
போன முறை ஐம்பது ஒரு உலகக்கோப்பை தோக்கும் போது எவ்வளோ பேர் வருத்தப்பட்டோமோ அத்தனை பேர் டெலிகேட் பண்ணுவார் அவர். ஏன்னா இந்திய ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் அது ஒரு வரப்பிரசாதமாக அமையும்.
உங்க கேம் இது, உங்க ஹீரோ யாரு? HABICCO Sports உள்ள வந்து பாரு, மனசு சிக்ஸர் அடிக்கும்.
இது நம்ம GROUND மச்சி.